போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க.
ம்.
நிறைய பிரேதம் இருந்திருக்குது. ஒரு விடியால பார்த்தோம்னா இந்த கட்டையில் உட்காந்துருக்காரு. மறுபிறவிங்களா palani யில கூட இந்த மாதிரி நிர்வாகம் கிடையாதுங்க.
கண்டிப்பா.
எப்படியா இருந்தால் பாஞ்சு நாளுக்கு ஒரு டைம் வந்துடுவேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் kanakkanpatti azhukkumuttai sitharனா யார், இவர் வாழ்க்கைக்கு முன்னாடி எப்படி இருந்தார், இவர் வாழ்க்கைக்கு அப்புறம் வந்து என்னென்ன மர்மங்கள்லாம் என்னென்ன ஆச்சரியங்கள்லாம் நடந்தது, இவரை தரிசிக்க ஏன் இவ்வளோ மக்கள் வந்து படையெடுத்து வராங்க, இது மாதிரி மிக முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நாங்கள் ஈவினிங் ஏழு மணிக்கே கிளம்புனோம். palani தண்டாயுதபாணியை தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு மார்னிங் தான் வந்து கீழே இறங்கினோம். கீழே இறங்கினோடனே இந்த அழுக்குமுட்டை சித்தரோட நிறைய தகவல்களை வந்து நாங்கள் வீட்டில் இருந்தே நாங்கள் வந்து படிச்சுட்டு நாங்கள் வந்து கேதர் பண்ணிட்டோம். இங்கே என்ன தான் நடக்குது, ஏன் இவ்வளோ மக்கள் போயிட்டு இங்கே படையெடுத்து போகிறாங்க, இங்கே போனால் நம்ம கேட்டது கண்டிப்பாக நடக்குமாம், ஒருத்தவங்க வந்து இறந்து போகிற சூழ்நிலைக்கு போனால் கூட இவர்கிட்ட போயிட்டு நம்ம வேண்டணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து உயிர் தெழுந்துருவாங்க அப்படின்ட்டு இந்த பகுதி மக்கள் வந்து சொல்கிறாங்க. நாங்களுமே வந்து சோஷியல் மீடியாவில் நிறையா வந்து சர்ச் பண்ணி பார்த்தோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் இங்கே நடக்கிற மர்மங்கள், இங்கே நடக்கிற ஆச்சரியங்கள், இந்த மக்கள்லாம் இங்கே வந்து எப்படி இவரை வழிபடுறாங்க, இந்த மாதிரி மிக முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க முடியும். palani யிலேருந்து கிளம்புனீங்கன்னா சரியாக ஒரு ஏழு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இவரோட ஆலயம் வந்து இருக்குது. நீங்கள் கூகுள் மேப்ஸில் kanakkanpatti sitharனு டைப் பண்ணாலே வந்துடும். வந்தவுடனே கார் பார்க்கிங் இருந்துச்சு. பார்க்கிங் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய திடல் மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளே போக ஆரம்பித்தோம். செக்யூரிட்டி வந்து மார்னிங் டைமில் அலோவ் பண்ணலை. என்ன ரீசன் அப்படின்னா, நாங்கள் போனது நியூ இயர் அன்றைக்கி போனோம். ஸோ அதனால் வந்து கூட்டம் வந்து அதிகமாக இருந்ததுனால அங்கே வந்து பார்க்கிங்கில் வந்து இடம் பத்தாமல் போயிடும் அப்படின்றதுனால வெளியே வந்து விட சொல்லிட்டாங்க. வெளியே விட்டுட்டு நாங்கள் உள்ளே நடக்க ஆரம்பித்தோம். போன உடனே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அவர் உட்காந்து தியானம் பண்ண கல் வந்து இருந்துச்சு. அந்த கல்லை வந்து மக்கள்லாம் எடுத்து எடுத்து அடுக்கி வச்சுட்டு இருந்தாங்க. இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கேட்கும்போது, நீங்கள் வந்து வீடு கட்டாமல் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து சொந்தமாக வீடு இல்லை, நீங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து இந்த கல்லை அடுக்கி வச்சிங்கன்னா டெஃபினட்டாக வந்து நீங்கள் சொந்த வீடு வந்து கட்டிடுவீங்களாம், சொந்த வீடு வாங்கிடுவீங்களாம், இந்த மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் மஞ்சளில் கயிறு கட்டியிருந்தாங்க. மஞ்சள் சேர்த்து கயிறாக வந்து கட்டியிருந்துச்சு. இது எதுக்காக அப்படின்னு நாங்கள் கேட்கும்போது, கல்யாணம் ஆகாமல் கல்யாண தடைகள், முப்பது வயசு நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆகியும் கல்யாணம் ஆகலை, ஏதாவது உடலில் வந்து குறைபாடு இருக்குது, இல்லை வேறு ஏதாவது குடும்பத்தில் பிரச்சனைகள் காரணமாக வந்து மேரேஜ் நடக்காமல் இருக்குது, இந்த மாதிரி திருமண தடைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே வந்து மஞ்சள் கயிறு கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக வந்து திருமணம் ஆகும் அப்படின்னு இந்த பகுதி மக்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த sithar வாழ்ந்த வீடு வந்து இருக்குது. அவரோட வீடு பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு தான். ரொம்பவே சிம்பிளாக இருந்துச்சு. கீழே குனிஞ்சு தான் போகிற மாதிரி இருக்குது. கீழே குனிஞ்சு தான் திரும்ப நீங்கள் ரிட்டர்ன் வரணும். அதுக்குள்ளே போனோடனே இந்த சித்தரோட புகைப்படங்கள் வந்து வச்சுருந்தாங்க. அதை எல்லோரும் மக்கள் போயிட்டு தரிசனம் பண்ணி கும்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அவருடைய கிணறு இருந்துச்சு. அதாவது அங்கே வந்து வயல்வெளிகளாக தான் முன்னாடி வந்து இருந்திருக்கு. நீர் பாய்ச்சிட்டு விவசாயம் தான் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த கிணறு வந்து இருந்துச்சு. அந்த கிணறு வந்து எப்பவும் வற்றவே வற்றாது அப்படின்னு இந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளி போனோடனே சத்குரு வந்து நானும் உபதேசம் செய்த வேப்ப மரம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு சில படங்கள்லாம் வச்சு இவருக்கு வந்து வழிபாடு வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. அதையுமே வந்து நாங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து கிளம்புனோம். போன இடம்லாம் காலைல ஆறு மணி ஏழு மணி கூட ஆகலை. அந்த டைமில் பார்த்திங்கன்னா மக்கள் கூட்டம் வந்து அலைமோதிச்சு. கூட்டம் வந்து ரொம்பவே பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே உள்ள கடைகள்லாம் பார்த்துக்கிட்டே அப்படியே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போக ஆரம்பித்தோம். இந்த சித்தரை பல பெயர்கள் சொல்லி இந்த பகுதி மக்கள் வந்து கூப்பிடுறாங்க. பிரம்மானுபூதி ஞான sithar ஸ்ரீ சத்குரு சச்சிதானந்தம் பழனிசுவாமி சுவாமிகள், அழுக்குமூட்டை sithar, இந்த மாதிரி பல பெயர்கள் சொல்லி இந்த பகுதி மக்கள் வந்து கூப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் முருகனோட மறு அவதாரமாக இவரோட பக்தர்கள் வந்து பார்க்குறாங்க. ஆனால் அவர் வாழும்போது பலவிதமான அற்புதங்களை வந்து நிகழ்த்தியிருக்காரு. பேச முடியாத ஒரு சிறுவனுக்கு பேச்சாற்றல் வந்து கொடுத்துருக்காரு. இவர் அடிக்கடி பார்த்தீங்கன்னா palani தண்டாயுதபாணியோட இடும்பன் மலை அப்படின்ற பகுதியில் அதிகமாக வந்து நடந்து போயிட்டு வந்துட்டு இருப்பாராம். திடீர்னு ஒரு நாள் பேச்சு மூச்சு இல்லாமல் கீழே வந்து கிடந்திருக்காரு. அங்கே போயிட்டு வந்துட்டு இருக்கிற மக்கள் இவரை பார்த்துட்டு இவரை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்மிட் பண்ணியிருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணால் இவர் வந்து திடீர்னு காணாமல் போயிட்டாராம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் இப்போ ஜீவசமாதி இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து திரும்பவும் வந்து உயிர் தெழுந்து வந்து வந்தார் அப்படின்னு கொஞ்சம் பேர் வந்து சொல்கிறாங்க. இவர் அருள்வாக்கு சொன்ன காலத்தில் பக்தர்களை திட்டி தான் வந்து அருள்வாக்கு சொல்வாராம். இவரோட ஜீவசமாதிக்குள்ளே என்ட்ரான உடனே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பதாகைகள், அதாவது வந்து போர்டு வந்து வச்சுருந்தாங்க. இவருடைய குரலாக இவர் சொன்ன வாக்கியங்களை, அது என்ன அப்படின்னா, ஊரார் கணக்கு நூற்றுக்கு நூறு, கணக்கன்பட்டியான் கணக்கு நூற்றுக்கு நூற்றி பத்து, உலகத்தை உள்ளங்கையில் நெல்லிக்காய் போல் அடக்கி வச்சிருக்கோம்டா சாமி, மனுஷனை மனுஷன் கும்பிடாதடா சாமி, நிமிர்ந்து நில், நேர்வழியில் நடந்து போடா சாமி, அதுக்கப்புறம் நானே உனக்கு விலாசம், உனக்கு எதுக்குடா தனி விலாசம், விலாசத்தை நீ ஏன் தேடுகிறாய்டா சாமி, இவன் கொடுக்காததை வேறு யாருடா கொடுக்க முடியும் சாமி, நம்பிக்கை உள்ளவனுக்கு நம்பிக்கை ஆனவன்டா சாமி. இந்த மாதிரி தான் இவரோட பக்தர்கள்கிட்ட இவர் வந்து கேஷுவலாகவே வந்து பேசுவாராம். ஸோ இந்த பதாகைகளை இவரோட ஜீவசமாதிக்கு சுற்றிலையும் வந்து வச்சுருந்தாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது போல் இவர் வந்து பக்தர்களுக்கு அருள்வாக்கு சொல்கிறாரு அப்படின்னா அதை வந்து திட்டி தான் வந்து இவர் அருள்வாக்கு வந்து சொல்வாராம். அந்த வார்த்தை வந்து மிகவும் சூட்சமமான வார்த்தையாக இருக்குமாம். அதுக்கு அர்த்தம் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கையோட தத்துவம் வந்து புரிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய கைகளில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து ஒரு அழுக்கு மூட்டையை சுமந்துக்கிட்டே தான் இருப்பாராம். அந்த அழுக்கு மூட்டையோட வெயிட் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிட்டே தான் போயிருக்கு, அது வந்து குறையவே இல்லையாம். அந்த அழுக்கு மூட்டையை ஏன் எப்பயும் கையிலே வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, பக்தர்கள் வந்து அதிகமாக இவங்களை இவரை வந்து தேடி வர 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 நம்ம செஞ்ச பூர்வ புண்ணிய கர்ம வினைகள் எல்லாமே இவர் வந்து சுமக்கிறாரு அப்படின்றத உணர்த்துற விதமாக தான் இந்த அழுக்கு மூட்டையை சுமந்துக்கிட்டே இருப்பார் அப்படின்னு இந்த பகுதி மக்கள் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் உயிரோட வாழ்ந்த காலத்துலேயும் இவர் ஜீவசமாதி அடைஞ்சதுக்கு அப்புறமும் பலவிதமான பிரபலங்கள், அதாவது சினிமா பிரபல பிரபலங்கள் எல்லாமே வந்து இவரோட ஜீவசமாதிக்கு இன்னமும் வந்து வழிபட்டுட்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னு இந்த பகுதி மக்கள் வந்து சொல்கிறாங்க. அதாவது சூர்யா, கார்த்தி, மனோபாலா, இன்னும் பல அரசியல் பிரபலங்கள் எல்லாமே வந்து இவரை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறதா வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கி சினிமாவில் இருக்கிற உச்சபட்ச நட்சத்திரங்கள் எல்லாமே மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ இந்த ஆலயத்தில் வந்து இவர் வந்து ரகசியமாக தரிசனம் பண்ணிட்டு போகிறதா வந்து சொல்கிறாங்க.
அந்த மாதிரி சூர்யா கார்த்தி இவங்க ரெண்டு பேரும் இவர்கிட்ட தரிசனம் பண்ணலான்ட்டு வரும்போது அந்த கல்லை எடுத்து அங்கே போடு, இந்த கல்லை எடுத்து இங்கே வை அப்படின்னு சொல்லி இவர் வந்து சொன்னாராம். அது மட்டும் இல்லாமல் சூர்யாவை பார்த்து நீ போய் சாப்பாடு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இது எல்லாமே பலவிதமான ஊடகங்கள்லையும் நாங்கள் டைரெக்டாக விசாரிக்க முடியும் சொன்ன தகவல்களை தான் நான் உங்களுக்காக வந்து ஷேர் பண்ணுறேன். இதில் என்னோட தனிப்பட்ட கருத்து எதையும் நான் வந்து தெரிவிக்கல. அது மட்டும் இல்லாமல் உயர் பதவியில் இருக்கிற காவல் அதிகாரிகள், அரசியல்வாதிகள் எல்லாமே வந்து இவரை வழிபட்டுட்டு போகிறதா சொல்கிறாங்க. நம்பிக்கை உள்ளவனுக்கு இவர் நம்பகத்தன்மையாக கண்டிப்பாக இருப்பாராம். நம்ம வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான போராட்டங்கள் எல்லாமே வந்து நீங்கள் இவரோட ஜீவசமாதியில் வந்து நீங்கள் வந்து தங்கி வழிபட்டு போனாலும் சரி, இல்லை மக்கள் பார்த்திங்கன்னா அங்கே வந்து தியான நிலையில் இருக்காங்க. அதாவது ஜீவசமாதி சுற்றிலையும் பார்த்திங்கன்னா எல்லோரும் இந்த தியான நிலையில் சப்பளங்கோலி போட்டு உட்காந்து அழகாக வந்து இவரை வழிபாடு செய்கிறாங்க. மனசுக்குள்ளேயே வந்து பிரார்த்திக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவரோட வந்து அவரை தரிசனம் பண்ணணும், உங்களுடைய முகத்தை வந்து எனக்கு காமிக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து தியானத்தில் போயிட்டு நீங்கள் வந்து கேட்டால் கூட நிறைய பேரோட ஃபேஸில், மைண்டில் வந்து அவரோட கண்களில் வந்து அவர் வந்து ரியலாக வந்து தெரிகிறாரு அப்படின்னும் கொஞ்சம் பேர் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவரோட ஜீவசமாதி சுற்றிலையும் பார்த்திங்கன்னா பசுமையான நிறங்களில் எப்பயுமே வந்து இயற்கையான சூழ்நிலையே வந்து நிலவுது. இந்த ஊர் வந்து ஒரு காலத்தில் தண்ணி பஞ்சமான ஊராக வந்து இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த siththar வந்து இந்த இடத்துல தோண்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் தோண்டின இடத்துல பார்த்திங்கன்னா இன்னமும் வந்து வற்றாத நீர் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குதாம். இந்த கோயிலில் அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பு வழிபாடுகள், சிறப்பு பூஜைகள் வந்து நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இவரோட ஜீவசமாதிக்கு ஆப்போசிட்டில் விளக்கு வச்சு பக்தர்கள் வந்து வழிபாடு பண்ணாங்க, ஊதுவத்தி வச்சு வந்து வழிபாடு பண்ணாங்க. இன்னும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா காலை டைம்லேயே வந்து படுத்துட்டாங்க. லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. வீடியோவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி வந்து அங்கே வந்து ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் வந்து படுத்து தூங்கிட்டு அதுக்கப்புறம் ஏஞ்சி போகிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி உள்ளவங்க இங்கே வந்து படுத்து இவரை நினச்சி தியானம் பண்ணி இல்லை படுத்து தூங்கியோ இவரோட இடத்துக்கு வந்தாலே அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகுது அப்படின்னு சொல்லி இந்த பகுதி மக்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மிக முக்கியமானதாக பார்க்க போகிறது என்னென்னா, மூணு வேளையும் வந்து அன்னதானம் வந்து இங்கே நடக்குது. அன்னதானம்னா பார்த்திங்கன்னா ச சர்வ சாதாரணமான அன்னதானம் கிடையாது. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் போய் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இல்லை எவ்வளோ தான் காஸ்ட்லியான ஹோட்டலில் போய் சாப்பிட்டா கூட அந்தளவுக்கு டேஸ்ட் கிடைக்காது. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து மூணு வேளையுமே வந்து அங்கே தான் சாப்பிட்டோம். காலையில் பார்த்திங்கன்னா இட்லி தோசை அந்த மாதிரி வந்து கொடுக்குறாங்க, பொங்கல் கொடுக்குறாங்க. மதியம் பார்த்திங்கன்னா சாப்பாடு, சாம்பார், ரசம், மோர், வடை பாயசோடையே வந்து கொடுத்தாங்க. ஈவினிங் பார்த்திங்கன்னா லெமன் சாதம் போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி நாங்கள் என்ன பண்ணோம், நைட்டு நாங்கள் அங்கேயே வந்து ஸ்டே பண்ணி படுத்துட்டோம். நைட்டும் பார்த்திங்கன்னா ரைட் சைடில் பார்த்திங்கன்னா ஒரு திடல் மாதிரி ஒரு மண்டபம் மாதிரி பெரிய லெவலில் இருக்குது. அங்கேயும் பார்த்திங்கன்னா கேர்ள்ஸ் உமன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அங்கே படுத்திருந்தாங்க. நாங்கள் வந்து ஜீவசமாதி சுற்றிலையுமே வந்து நாங்கள் ரவுண்ட் அடித்த மாதிரி நிறைய பேர் படுத்திருந்தோம். ஸோ நீங்கள் எப்போ வந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா அன்னதானன்றது கண்டிப்பாக இருக்குது. இதுக்கு வந்து டைம்லாம் கிடையாது. காலையில் ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நைட்டு பத்து மணி வரைக்கும் நீங்கள் எந்த டைமில் வேணால் சாப்பிட்டுக்கலாம். அதாவது நீங்கள் பன்னெண்டு மணிக்கு போனால் கிடைக்காது, இல்லை வந்து ரெண்டு மணி ஆயிடுச்சு, இல்லை காலைல பதினொன்று ஆயிடுச்சு அப்போ போனால் கிடைக்காது அப்படிலாம் கிடையாது. எனி டைம் நீங்கள் வந்து பத்து ம ஒம்பதரை மணிக்கு வந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இருக்குன்ற பட்சத்தில் ஒம்பதரை மணிக்கு காலியாகுது அப்படின்னா ஆஃப் அன் ஹவர் ஒம்பது நாற்பதுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு கிடைக்காதா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். இங்கே சாப்பாடு காலியாகும் போதே அங்கே இன்னொரு டைம் வந்து அங்கே வந்து திரும்ப போட்டுடுறாங்க. திரும்ப வந்து சமைக்க ஆரம்பித்து அந்த ஆஃப் அன் ஹவர் கேப்பில் யார் வந்தாலும் வந்து சாப்பாடு இல்லைன்னு போகக்கூடாது அப்படின்றதுல. ஸோ இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அன்னதானன்றது ரொம்ப முக்கியமாக இந்த கோயிலில் பார்க்கப்படுது.
நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து ஆட்டோ பிடிச்சி ஒரு பத்து ரூபா கொடுத்து ஷேர் ஆட்டோ ஏறி வந்து இந்த கோயிலில் வந்து சாப்பிட்டுட்டு போகிறாங்க. ஸோ இது வந்து ரொம்பவே நல்ல விஷயமா வந்து பார்க்கப்படுது. இந்த கோயிலுக்கு வர ஃபண்டு எல்லாமே பார்த்திங்கன்னா மக்களாக தானமாக அவங்க மனசார கொடுக்குற அமௌண்ட்ஸ் தான் இந்த கோயிலுக்கு வந்து போகுது. ஏன்னா அவங்க வேண்டிக்கிற வேண்டுதல், அவங்க அவங்க வைக்கிற வேண்டுதல் வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேறுது அப்படின்ட்டு இந்த பகுதி மக்கள் வந்து சொல்கிறாங்க. நாங்களுமே வந்து கண்கூடாக பார்த்தோம். நிறைய பேர் வந்து அப்படியே படுத்து அழறாங்க. இன்னும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா கண்டினியூஸ்லி வந்து வந்துகிட்டே இருக்காங்க. ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸு, மந்த்லி ஒன்ஸு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வேறு ஸ்டேட்ஸ்லேருந்துலாம் வந்து இவரை வழிபாடு பண்ணிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி பக்தர்கள் வந்து அவதிப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீமேலுக்கு தனியாக, ஜென்ஸுக்கு தனியாக வந்து டாய்லெட் வசதி வந்து இருக்குது. நீங்கள் உள்ளே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம், குளிச்சிக்கலாம், எல்லாமே வந்து பண்ணிக்கலாம். தண்ணி வந்து ரொம்பவே ஃபோர்ஸாக, தண்ணிக்கு வந்து பிரச்சனையே இல்லை. அவ்வளோ பாத்ரூம்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு. ஒரு மனுஷன் உயிரோடு வாழறதுக்கு உணவு, உடை, இருப்பிடம் இதுதான் வந்து தேவை. இது எல்லாமே இந்த கோயிலில் வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. நிறைய பொதுமக்கள் வந்து வெளியிலேருந்து வந்து இங்கே மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு இங்கேயே படுத்து தூங்கிட்டு இங்கேயே வந்து குளிச்சுட்டு இங்கேயே எல்லாம் பண்ணிட்டு போகிறவங்க எல்லாமே நிறைய பேர் வந்து நாங்கள் பார்த்தோம். நிறைய பேர்த்து கூட பேசும்போது அவங்க சொன்னதுனால ஒன்றரை வருஷம் ஆகுது சார் நான் வந்து ஊர் பக்கம் போய் அப்படின்லாம் சொல்லி ஒரு சில பேர் வந்து சொன்னாங்க. இதெல்லாம் வந்து ரொம்பவே வந்து நல்ல விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஸோ நம்ம நிறைய கோயிலில் போயிட்டு நிறைய கடவுள்களை, நிறைய sithharகளை போயிட்டு வழிபட்டிருப்போம். ஆனால் இங்கே நடக்கிற விஷயங்கள் இங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமாக அதிசயமாக தான் எங்களுக்கு வந்து தெரிஞ்சுது பார்க்குறதுக்கு. அதனால் நீங்கள் palani, திண்டுக்கல், மணப்பாறை, மதுரை, திருச்சி இந்த பக்கம் நியர்பை எங்கே வந்தாலும் பரவாயில்ல, இவரை வந்து தரிசனம் பண்ணால் மறந்துடாதீங்க. உங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, இந்த பக்கம் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இவரை வழிபாடு செய்ய அட்லீஸ்ட் வந்து இங்கே என்ன நடக்குதுன்னு நீங்கள் வந்து பாருங்கள். நாங்களே வந்து ஏனோ தானோன்ட்டு தான் வந்தோம். ஆனால் இங்கே நடக்கிறத ஒவ்வொன்றையும் பார்த்தா எங்களுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் நம்ம நைட்டு இங்கே தங்கிடலாம், நம்ம இங்கே படுத்துடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவெடுத்து நாங்கள் நைட்டு வந்து அங்கேயே படுத்து தூங்கிட்டோம். அது மாதிரி மார்னிங் எழுஞ்சி குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு மறுபடியும் வந்து காலைல ஆறு மணிக்கு வந்து பூஜை நடந்துச்சு. சங்கு ஊதுனாங்க. அதாவது சங்கு ஊதி இவரை வந்து வழிபாடு பண்ணுறது இங்கே வந்து ஒரு பாரம்பரியமாக வந்து கடைபிடிக்கிறாங்க. இங்கே வந்து நாங்கள் விசாரித்த முடியும், இங்கே உள்ள மக்கள் சொல்கிற பதில், இங்கே உள்ள பக்தர்கள் சொல்கிற பதில் என்னன்னா, இவர்கிட்ட வந்து நம்ம என்ன கேட்டாலும் சரி கண்டிப்பாக நடக்கும். அதாவது வந்து உங்கள் உடம்புல வந்து தீராத நோய் இருக்குது, இல்லை வந்து தீராத கடன் இருக்குது, இல்லை வாழ்க்கையில் முன்னேறவே இல்லை, உங்களோட பூர்வ ஜென்ம பாவ புண்ணியங்கள், இந்த கர்ம வினைன்னு சொல்கிறோம்ல, இந்த மாதிரி உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாத்தையுமே வந்து இவர் ஏற்றிக்கிட்டு இவர் வந்து அதை தாங்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது பணம் சம்மந்தமான, நோய் சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுமே வந்து தீரும் அப்படின்னு இந்த பகுதி மக்கள் வந்து சொல்கிறாங்க. இந்த இங்கே வர பக்தர்களுமே அதை தான் வந்து எங்கள்கிட்ட வந்து சொன்னாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சர்க்குருவே சரணம் அப்படின்ட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு கமெண்ட் மட்டும் கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மேலே போகும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.